எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அவசியமான எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான சீக்ரெட்டை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த பிரமிடை நான் காமிச்சிட்டு இருக்கிறதுனால pyramid பற்றி தான் பேச போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். பட் இந்த பிரமிடில் ஒரு சீக்ரெட் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். இந்த பிரமிட்குள்ளே நான் சொல்கிற சீக்ரெட்டான இந்த விஷயத்தை நீங்கள் வச்சிங்கன்னா பணத்தட்டுப்பாடு இருக்காது. நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும். கல்யாணம் ஆகலையா கல்யாணம் நடக்கும். வீட்டில் வந்து வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இப்படி நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும். ஏன்னா இந்த பிரமிட்க்கு வந்து ஈர்ப்பு சக்தி வந்து ஜாஸ்தி. இது வந்து காமனாக நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ நம்மளுக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். பட் இந்த பிரமிட்குள்ளே நான் சொல்ல போகிற இந்த சீக்ரெட் பொருளை நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரியே நடக்கும். அது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பொருள் தான். அதை வச்சு ஒரே மாசத்துல உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு ஏலக்காவும் ஒரு பச்சை கற்பூரமும் அதை உள்ளே வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன நினச்சி வச்சிங்களோ அதை ஒரே மாசத்துல நடத்தி கொடுக்கும். இன்னும் வேணும்னா நீங்கள் ஒரு சின்ன பேப்பரில் உங்கள் பேரை எழுதி என்ன காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதையும் எழுதி வச்சிட்டிங்கன்னா ஒரே மாசத்துல 100% ப்ரூவன் உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே வீடியோவில் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினச்சிங்க, அது எப்படி நடந்தது, எத்தனை மாதங்களில் நடந்ததுன்னு. நான் சொல்கிறேன் ஒரே மாதத்துலன்னு. அதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த சீக்ரெட் எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். Thank you so much.